பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோயம்புத்தூரில் நடைபெற்ற தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டில் ஆற்றிய உரையின் முக்கிய அம்சங்கள்.
वणक्कम।
தனது உரையை துவங்குவதற்கு முன் தவிர்க்க முடியாத காலதாமதத்தால் ஏற்பட்ட தாமதத்திற்காக நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளிடமும் இங்கு குழுமியுள்ளோரிடமும் அவர் மன்னிப்பு கோரினார்.
मंच पर विराजमान तमिलनाडु के राज्यपाल आर एन रवि जी, केंद्रीय मंत्रिमंडल में मेरे साथी एल मुरुगन जी, तमिलनाडु एग्रीकल्चर यूनिवर्सिटी के पूर्व कुलपति डॉक्टर के रामासामी जी,
கோயம்புத்தூர் சிறப்பு. கோயம்புத்தூரே கலாச்சாரம், கனிவு, கவின் படைப்பு திறன் கொண்ட பூமி என்றும் தென்பரதத்தின் தொழில் முனைவு ஆற்றலின் சக்தி பீடம் என்றும் அவர் புகழ்ந்தார்.
अलग अलग कृषि संगठनों से आए गणमान्य सभी महानुभाव,
மருதமலை முருகப்பெருமானை வணங்கி உரையைத் தொடங்கினார்.
अन्य उपस्थित जनप्रतिनिधिगण,
இயந்திர பொறியியலில் முனைவர் பட்டம் பெற்றவர் மற்றும் இஸ்ரோ வேலையை விட்டுவிட்டு விவசாயம் செய்ய வந்தவர்கள் போன்ற வேளாண் குடிமக்களை சந்தித்து அவர்கள் மற்றவர்களுக்கு அளிக்கும் உத்வேகத்தைக் கண்டுதான் மகிழ்ந்ததாக தெரிவித்தார்.
मेरे प्यारे किसान भाई और बहनों, और देश भर में डिजिटल टेक्नोलॉजी के माध्यम से लाखों किसान हमारे साथ जुड़े हुए हैं।
பிரதமர் இயற்கை விவசாயத்தை தனது இதயத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒன்று என்று குறிப்பிட்டார்.
मैं यहां से उनको भी वणक्कम कहता हूं, नमस्कार कहता हूं।
வரவிருக்கும் ஆண்டுகளில் இந்தியாவின் வேளாண் துறையில் பெரிய மாற்றங்கள் நிகழும் என்றும் இந்தியா இயற்கை விவசாயத்தின் உலகளாவிய மையமாக குளோபல் ஹப் மாறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
और सबसे पहले मैं आपकी भी और देश भर में जमा हुए मेरे किसान भाई बहनों की भी क्षमा मांगता हूं।
கடந்த பதினொன்று ஆண்டுகளில் இந்தியாவின் வேளாண் ஏற்றுமதி கிட்டத்தட்ட இரட்டிப்பாகி உள்ளது.
मुझे आने में करीब करीब एक घंटा देरी हो गई, क्योंकि मैं
கிசான் கடன் அட்டை இந்த ஆண்டு மட்டும் விவசாயிகளுக்கு ரூபாய் பத்து புள்ளி பத்து லட்சம் கோடிக்கும் அதிகமான உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன.
आज पुट्टपर्ती में सत्य साईं बाबा के कार्यक्रम में था, लेकिन वहां कार्यक्रम थोड़ा लंबा चल गया तो मुझे आने में विलंब हुआ।
கால்நடை வளர்ப்போர் மற்றும் மீன் வளர்ப்பாளர்களுக்கும் இந்த அட்டை வசதி நீட்டிக்கப்பட்டுள்ளது.
आप सबको जो असुविधा हुई, देश भर में मैं देख रहा हूं काफी लोग बैठे हैं,
பிரதம மந்திரி விவசாயிகள் கரவ கொடே பிஎம் கிசான் மாநாட்டு மேடையில் இருந்து அடுத்த தவணை விடுவிக்கப்பட்டது. இதுவரை சிறு விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் ரூபாய் நான்கு லட்சம் கோடி
इसके लिए मैं आप सबकी क्षमा मांगता हूं।
மேடையில் வீற்றிருக்கும் தமிழ்நாட்டின்
நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளது. ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் அதிக பயன்பாட்டால் ஏற்படும் சவால்களை அவர் பட்டியலிட்டார்.
मैं जब पांडियन जी का भाषण सुन रहा था,
நிலத்தின் வளம் மற்றும் ஈரத்தன்மை குறைதல், விவசாயச் செலவு அதிகரித்தல்.
मुझे लग रहा था अच्छा होता किसी ने मुझे बचपन में तमिल सिखाई होती तो मैं आज उस स्पीच का इतना आनंद ले सकता था, लेकिन मुझे वो सौभाग्य नहीं मिला।
பாரதத்தின் சுதேசி கருத்து. இயற்கை வேளாண்மை என்பது இந்தியாவால் இறக்குமதி செய்யப்படாத நம்முடைய பாரம்பரியத்தில் பிறந்தது. சுதேசி கருத்து. தேசிய இயக்கம்.
लेकिन जो कुछ मैं समझ पा रहा था, वो जलीकुट्टे के बात कर रहे थे, वे कोविड के समय जो कठिनाइयां हुई उसकी चर्चा कर रहे थे।
மத்திய அரசு இயற்கை விவசாய தேசிய நோக்கு என்ற திட்டத்தை ஒரு வருடத்திற்கு முன்பு தொடங்கியது. தமிழ்நாட்டில் சுமார் முப்பத்தைந்தாயிரம் ஹெக்டேர் நிலத்தில் இயற்கை வேளாண்மை மேற்கொள்ளப்படுவதாக அவர் குறிப்பிட்டார்.
लेकिन मैंने रवि जी को कहा है कि मुझे पांडियन जी के भाषण को हिंदी अंग्रेजी में तैयार करके भेजे, मैं इसे पढ़ना चाहूंगा।
பாரம்பரிய முறைகள். தென்னிந்திய விவசாயிகள் பஞ்சகவியம், ஜீவாமிர்தம், பீஜாமிர்தம், ஆட்சாதன் போன்ற பாரம்பரிய முறைகளை தொடர்ந்து பின்பற்றுவதற்கு பாராட்டினார்.
लेकिन मैं उनकी भावना को पूरी तरह आत्मसात कर रहा था, मैं अनुभव कर रहा था, और मेरे लिए बहुत अच्छा पल था ये।
சூழல் பாதுகாப்பு. இது மண்ணின் வளத்தை பாதுகாக்கவும் எதிர்கால தலைமுறையினருக்கு உயிரி பன்முகத்தன்மையை உறுதிப்படுத்தவும் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளவும் உதவுகிறது.
நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை
ஸ்ரீ அன்னம், சிறு தானியங்கள், இயற்கை வேளாண்மையுடன் சிறு தானியங்களை பயிரிடுவதையும் இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
जब मैं यहाँ मंच पे आया तो मैं देख रहा था काफी किसान भाई बहन वो अपना गमछा घुमा रहे थे, तो मुझे लग रहा था कि बिहार की हवा मेरे आने से कैसे पहुंच गई है।
தினை, கம்பு, சாமை ஆகியவை நம்முடைய உணவு பழக்கத்தின் அங்கம் என்றும் இந்த சூப்பர் உணவுகளை உலகளாவிய சந்தைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பல்வகை பயிர் வேளாண்மை, மல்டி குரோப்பிங்ஸ், வெற்றை பயிருக்கு பதிலாக பல்வகை பயிர் வேளாண்மையை அவர் ஆதரித்தார்.
मेरे किसान भाई बहनों,
கேரளா, கர்நாடக மலைப்பகுதிகளில் ஒரே வயலில் தென்னை, பாக்கு, பழமரங்களுக்கு இடையே மசாலா பொருட்களான மிளகு போன்றவற்றை ஊடுபயிராக பயிரிடும் பல்லடுக்கு வேளாண்மை, மல்டி ஸ்டோரி அக்ரிகல்ச்சர் முறையை உதாரணமாக காட்டினார்.
कोयम्बटूर की इस पावन धरती पर सबसे पहले मैं मरुद मलई के भगवान मुरुगन को प्रणाम करता हूं। कोयम्बटूर कल्चर, कंपेशन और क्रिएटिविटी की भूमि है।
வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உருவாக்க அனைவரும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற உறுதியை வெளிப்படுத்தினார்.
ये शहर
விவசாயிகளுக்கு முதலில் ஒரு ஏக்கர் ஒரு பருவம் என்ற இலக்குடன் இயற்கை விவசாயத்தை தொடங்கி அதன் பலன்களை பொறுத்து படிப்படியாக விரிவாக்கம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார்.
अपनी दक्षिण भारत की उद्यम शक्ति का पावर सेंटर है। यहाँ का टेक्सटाइल सेक्टर
அறிவியலாளர்களுக்கு இயற்கை விவசாயத்தை வேளாண் பாடத்திட்டத்தில் சேர்க்குமாறும் விவசாயிகளின் வயல்களை தங்கள் பரிசோதனை கூடங்களாக லேபரட்டரிஸ் ஆக்குமாறும் இந்த இயக்கத்தை அறிவியல் சார்புடைய இயக்கமாக சயின்ஸ் பேக்ட் மூவ்மெண்ட் மாற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
देश की इकोनॉमी का बहुत बड़ा कंट्रीब्यूटर है और अब तो कोयम्बटूर एक और मायने में विशेष बन गया है। यहाँ के भूतपूर्व सांसद सी पी राधाकृष्णन जी अब उपराष्ट्रपति के तौर पर हम सबका मार्गदर्शन कर रहे हैं।
உற்பத்தியாளர் சங்கங்கள் எஃப் பி ஓஸ் விவசாய உற்பத்தியாளர் சங்கங்கள் மூலமாக சுத்தப்படுத்தல், பேக்கிங், பதப்படுத்தல் வசதிகளை அளித்து அவர்களை மின்னணு சந்தையுடன் இ மார்க்கெட் பிளேஸ் நேரடியாக இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
இங்கே இருக்கும் ஜவுளித்துறை தேசத்தின் பொருளாதாரத்திற்கு सभी को फिर से बहुत बहुत शुभकामनाएं देता हूं।
இந்த மாநாடு இயற்கை வேளாண்மைக்கு ஒரு புதிய திசையை காட்டும் என்ற நம்பிக்கையுடன் உரையை நிறைவு செய்தார்.
बहुत बहुत धन्यवाद।